TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழகத்துக்கான ரெட் அலர்ட் விலக்கிக் கொள்ளப்பட்டதா? உண்மை என்ன? வாங்க தெரிஞ்சுக்கலாம். தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் அதிகனமழை பெய்யும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட ரெட் அலர்ட் விலக்கிக் கொள்ளப்படுவதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குனர் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய பாலச்சந்திரன், தமிழகத்தின் தென் மாவட்டங்களான கோவை, நீலகிரி, தேனி, நெல்லை, கன்னியாகுமரி, விருதுநகர் உள்ளிட்ட பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அதிகனமழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. எனவே தமிழகத்திற்கு அக்டோபர் ஏழாம் தேதி ரெட் அலர்ட் அளிக்கப்பட்டது. ஆனால் அதிகனமழைக்கான வாய்ப்பு தற்போது இல்லாததால் தமிழகத்துக்கு அளிக்கப்பட்ட ரெட் அலர்ட் எச்சரிக்கை விலக்கிக் கொள்ளப்பட்டது. எதிர்பார்க்கப்பட்ட அதிகனமழை பெய்ய வாய்ப்பில்லாததால் ரெட் அலர்ட் விலக்கிக் கொள்ளப்பட்டதாகவும், அதே சமயம் கனமழை முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் வரும் அக்டோபர் எட்டாம் தேதி வரை அநேக இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. தென் தமிழக பகுதிகளில் வளிமண்டலத்தில் மேலடுக்கு சுழற்சி வலுவிழந்ததன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் அதிக கனமழைக்கான வாய்ப்பு நீங்கியுள்ளதால் ரெட் அலர்ட் திரும்ப பெறுவதாக தெரிவித்துள்ளார். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.